சூப்பராக இருக்கு.
Hi everyone, welcome back to Navi's Kitchen and Beyond. Friend clippings எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஒரு 3 டேஸ் ஒரு கேரளா ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு டே நம்ம வந்து இப்போது ஆலப்பை போக போகிறோம். Alleppey house boat போக போகிறோம். அந்த vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு டே Alleppey vlog பார்க்க போகிறீங்க. அங்கே நாங்கள் ஹவுஸ் போட்டில் போய் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், அந்த ஹவுஸ் போட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த vlogல நம்ம பார்க்கலாம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் பெங்களூர்லேருந்து ஆலப்பே ஸ்ட்ரைட்டாக ஆலப்பே தான் போகிறோம். அங்கே கொண்டு போய் மார்னிங் ஒரு 5:30 கிட்ட இறக்கி விட்டுருவாங்க. ட்ரெயினில் நாங்கள் வந்து செகண்ட் ஏசி புக் பண்ணியிருந்தோம். நைட்டு சாப்பாடு எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து போயிருந்தோம். ஏன்னா எல்லாம் குட்டீஸ் அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு எல்லோரும் ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. காலையிலே கொண்டு போயிட்டு எங்களை ஆலப்புழாவில் ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து 5:30 ஆகுது. இப்போ நாங்கள் அங்கே ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அப்படியே வெளியே போயிட்டுருக்கோம் எல்லாருமா. இப்போ ஆலப்புழாவில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேஷனுக்கு வெளியவே ப்ரீபெய்டு ஆட்டோ புக்கிங் இருக்குது. அங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. பட் ஆனால் அங்கே புக் பண்ணி போனீங்கன்னா சீப்பு தான், நம்ம நார்மலாக புக் பண்ணுறதை விட. அவங்கக்கிட்ட புக் பண்ணிங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மி தான். நம்ம தனியாக புக் பண்ணி போகணுன்னு நினச்சா அந்த டபுள் அமௌண்ட் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து காலையில் ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்கு மட்டும் ஒரு ரூமுக்கு போனோம். ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆனோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அந்த ரூமுக்கு சார்ஜ் வந்து 70 ரூபா தான். அங்கே போய் நாங்கள் ரெடி ஆகிட்டு அப்படியே 11 o'clock வந்து நாங்கள் போட் ஹவுஸ் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா எங்களுக்கு செக்இன் வந்து மார்னிங் 11 தான். ஸோ அதனால் நாங்கள் அங்கே எல்லாமே ரெடி ஆகிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போட்ஸ் இருக்குது, போட் ஹவுஸ் இருக்குது. இதுதாங்க நம்மளோட போட்டு. இங்கே வந்துட்டோம். அவங்களும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க போட்டுக்கு சொல்லிவிட்டு. இது என் சின்ன பொண்ணு தான், அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் பட் அன்றைக்கி டே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான் படகுக்குள்ளே.
இந்த படகுக்குள்ளே போகிறதுக்கு இப்படி சின்ன ஒரு ஸ்டெப் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஏறி தான் நம்ம உள்ளே போகணும். இது ஒரு புதுவித அனுபவமாக இருந்ததுன்னு வைங்களேன், இந்த போட் ஹவுஸ் ஜேர்னி. ஆனால் போட் ஹவுஸ்க்கு வந்து நீங்கள் தனியாக போனீங்கன்னா கண்டிப்பாக போர் அடிக்கும். இப்போ ஒரு ஃபேமிலியாக போனால், இப்போ போன உடனே நமக்கு வந்து welcome drinks தந்தாங்க. அது வந்து மேங்கோ ஃப்ளேவரில் ஒரு ஜூஸ் தந்தாங்க. அதை குடிச்சிட்டு அப்படி நாங்கள் போட்டை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஃப்ரண்ட்டில் போன உடனே ஒரு குட்டி கொஞ்சம் பெரிய ஹால் மாதிரி இருந்தது. அந்த ஹால்லே வந்து ஒரு டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க, ஒரு சோஃபா போட்டிருக்காங்க. 5 seater 6 seater sofa போட்டிருந்தாங்க. அப்படியே நமக்கு அந்த சைடு நேராக பார்த்தா டிவி இருந்தது. இங்கேருந்தும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் அவங்க வந்து ஓட்டுறதுக்கான பிளேஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து சாப்பிடனாலும் சாப்பிடலாம், நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எல்லாம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாடியிலே வந்து ஒரு பெரிய பிளேஸ் இருக்குது, அங்கே வச்சும் நம்ம என்னாலும் பண்ணிக்கலாம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் அந்த தண்ணியில் வந்து நிறைய மீன் கிடந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே வாங்க நம்ம ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அப்படியே இப்போ 3 ரூமுமே வந்து கீழே தாங்க இருக்குது, மாடியில் எதுவுமே கிடையாது. அடுத்தடுத்து இருக்குது ரூமு. நம்ம ஃபஸ்ட் ரூமை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்குள்ளே வந்து டாய்லெட்டும் அட்டாச்சாக தான் இருக்குது, தனியாக போக தேவையில்லை. ரூமை வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு பார்த்ததும் நல்லா இருந்தது. எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ போட் ஹவுஸாக இருந்தாலுமே அவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே ஜன்னலும் விண்டோவும் இருக்குது. அந்த விண்டோலேருந்து நம்ம அப்படியே வெளியே பார்த்துட்டே வரலாம் போட் போகும்போது. அதுவும் நல்லா இருந்தது அந்த வியூ. இப்போ பாத்ரூமுமே நல்லா க்ளீனாக இருந்தது. ஒரு ஹோட்டலில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பயங்கர நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுவே ஃபஸ்ட்டு நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம செகண்ட் ரூமுக்கு போகலாம். அதுக்கு இடையில ஃபஸ்ட் ரூமுக்கு நடுவில் 2 வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்ல 2 பெருசாக இருந்தது பார்க்குறதுக்கு, நீட்டாக இருந்தது. அதுவுமே மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க நீட்டாக. இப்போ அடுத்த ரூமுக்கு போகலாம். இப்போ இதுதான் செகண்ட் ரூமு. இது ஃபஸ்ட் ரூமுக்கு இது கொஞ்சம் சின்னது. பட் ஆனால் வந்து அடுத்த 2 ரூமும் சேம் சைஸு தான், இதே சைஸு தான். ஆனால் நமக்கு நல்ல தங்குறதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக அழகாக இருந்தது. இப்போ இந்த ரூம் ஜன்னல்லேருந்து நம்ம வெளியே எல்லாம் பார்த்துக்கலாம். ஏசியும் இருக்குது. 3 ரூமுமே ஏசி ரூம் தான். ஆனால் ஒன்று மார்னிங் வந்து ஏசி போட மாட்டாங்க. நைட்டு 9 o'clock மேலே மட்டும்தான் ஏசி ஆன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு மார்னிங்கும் ஏசி வேணும்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நம்ம அந்த சார்ஜை கொடுத்துட்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஏசினா காலையிலையும் புக் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து நைட்டு மட்டும்தான் புக் பண்ணியிருந்தோம். பட் போகிறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வெயில் காலத்தில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்னிங் டைமுமே வந்து ஏசி புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 3வது ரூமு. இந்த ரூமுமே பார்க்க ரொம்ப நல்லா அழகாக நீட்டாக இருந்தது.
சேம் தான், 3 ரூமும் அடுத்தடுத்து அதே மாடலில் தான் கட்டியிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் ஆனால் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த விண்டோ வழியாக அந்த வெளியே பரிசல்லெல்லாம் போய் மீன் பிடிக்க போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. அதாவது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும், உங்கள் டே ரொம்ப அமைதியாக போகணுன்னா அந்த மாதிரி போட் ஹவுஸ் போங்க. பட் ஆனால் வந்து ஒரு கப்பலாக போகாதீங்க, கண்டிப்பாக போர் அடிக்கும். ஒரு 2-3 ஃபேமிலியாக போனீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம், மற்ற என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் கொஞ்ச நேரம். அந்த மாதிரி இருந்தால் டைம் போகும் உங்களுக்கு. நாங்கள் இதில் வந்து 1 டே ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்றைக்கி 11 o'clock check-in பண்ணிவிட்டு அடுத்த நாள் செக் அவுட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிச்சனுக்கு அப்படியே பேக் சைடு. இதுலேயும் நின்று நம்ம அழகாக வெளியே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க, நிறைய போட் வந்து அப்படியே போய்கிட்டே தான் இருக்குது நம்மளை தாண்டி. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. எல்லாமே சேமாலாம் இல்லை. இதே மாதிரி இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு போகிறதுக்கான போட்டும் இருக்குது தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடியை போய் பார்க்கலாம். மாடிக்கு போகலாம். மாடியில் வந்து ரூம்ஸ் எதுவும் கிடையாது. நீளமாக ஒரே ஹாலு தான். ஃபுல்லாகவே ஹால் மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ரொம்ப நிறைய பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. அதுலேயே 2 டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து ஸ்பீக்கர் செட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம ஏதாவது சாப்பிட்ற பார்ட்டி மாதிரி பண்ணணுன்னா அதுக்கான செட்டப்ஸ் எல்லாமே மேலேயும் இருக்குது. ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. இப்போ பசங்க எல்லாம் மேலே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு பயங்கரமாக குஷி ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓடி போய் அங்கே ஃப்ரண்ட்டில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது நல்ல வெயிலுங்கிறதுனால அங்கே முன்னாடி போனதும் கால் நல்லா சூடாக சுட்டு விட்டுருச்சு பிள்ளைங்களுக்கு. அதனால் உள்ளே ஓடி வந்துட்டாங்க. நாங்கள் போன டைம் மழை இல்லை, நல்ல வெயிலாக தான் இருந்தது. பட் ஆனால் ஈவினிங்க்கு மேலே பயங்கர கிளைமேட் நல்லா இருந்தது. கிளைமேட் நல்லா இருந்தது மீன்ஸ் அந்த காற்றுக்கும் தண்ணிக்கும் நல்லா இருந்தது. காலையில் கொஞ்சம் ஒரு மாதிரி வேர்த்துக்கிட்டே தான் வந்துச்சு. அதுவும் ரூமுக்குள்ளெல்லாம் ஏசி இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ நீங்கள்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக மார்னிங் டைம் இந்த மாதிரி வெயில் டைம் போனீங்கன்னா ஏசியே புக் பண்ணி போகிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட் வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 11 o'clock நம்ம போய் செக்இன் பண்ணோம். 12 o'clock வந்து போட் மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மூவ் பண்ணி போகும்போதே அப்படியே நிறைய போட் ஹவுஸை அடுத்தடுத்து நிறைய போட்ஸை பார்த்துட்டே இருக்கலாம். நம்மளை கிராஸ் பண்ணி போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி மாடலில் இருக்குது. நம்ம போட் ஒரு மாடலில் இருக்குது, எய்த்தால வர போட்டு வேறு மாதிரி மாடலில் இருக்குது. பார்க்கவே ஒவ்வொன்றும் ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி அங்கே இருந்து இந்த தண்ணி, அந்த க்ரீன் கலரு மரங்கள் அதெல்லாம் வந்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே பார்த்துட்டே வாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 1 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஸ்பீட் போட்ஸ் எல்லாம் வந்து நம்மளை சுற்றி சுற்றி சுற்றுறாங்க. ஏன்னா நம்ம புக் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நாங்களும் ஸ்பீட் போட்டில் போக போகிறோம். ஒரு ஸ்பீட் போட் புக் பண்ணியிருந்தோம். அதுவும் சூப்பரான ஒரு அனுபவங்க. கண்டிப்பாக அங்கே போனால் இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீட் போட் முடிச்சுட்டு வரவும் சாப்பாடு ரெடியாக இருந்ததுங்க. இந்த சாப்பாடில் வந்து கறி மீன் வச்சுருந்தாங்க.
சிக்கன் வந்து நம்ம வாங்கி கொடுத்தது, ஃபிஷ்ஷு அவங்களாவே தந்தது. ஃபிஷ்ஷு, இந்த கேபேஜ் பொரியல், அப்புறம் ரசம், சாம்பார், அப்புறம் இன்னொரு ஒரு பொரியல் வச்சுருந்தாங்க, பீன்ஸ் போட்டு பொரியல், அப்பளம், அது எல்லாமே வந்து நமக்கு அவங்க தருவாங்க. அதே மாதிரி ஒரு பர்சனுக்கு ஒரு ஃபிஷ்ஷு அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு. கூட கேட்டால் தரமாட்டாங்க கண்டிப்பாக. நம்மளாக வேறு ஃபிஷ் வாங்கிட்டு வந்து கொடுத்து சமைக்க சொன்னால் சமைச்சி தருவாங்க. இப்போ எக்கும் சிக்கனும் நம்ம வாங்கி கொடுத்தது தான். நம்ம வந்து அந்த பொருள் வாங்கி கொடுத்தோன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தோணும் செய்கிறதுக்கு. அதே மாதிரி அதை ரெடி பண்ணுறதுக்கும் தனியாக நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணிக்கிறாங்க, இவ்வளோன்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து சிக்கன் 65 மட்டும் காலைக்கும் நைட்டுக்கும் செய்ய சொல்லியிருந்தோம். மீன்ஸ் நாங்கள் சிக்கன் வாங்கி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 65க்கு தேவையான பொருள் என்னென்னு அவங்க சொல்லிட்டாங்க. நம்ம அதையும் வாங்கி கொடுத்தோம். அதை செஞ்சு தர்றதுக்கு தனியாக ஒரு அமௌண்ட் வாங்கினாங்க, இவ்வளோன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 o'clock ஆகிடுச்சி. இப்போ நம்மளை வந்து போட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஃபிஷ் கடை இருக்குது, ஷாப்பு. அங்கே போய் ஏதாவது
வாங்கி கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா இங்கே வாங்கி கொடுக்குற ஃபிஷ்ஷுக்கு வந்து அவங்களுக்கு சார்ஜ் கிடையாது. அவங்க சமைச்சு தருவாங்க. சமையல் எல்லாமே போட்லேயே தான் பண்ணுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பெரிய இறால் இருந்தது. அதை தான் கையில் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நான் போகலை, இவங்க எல்லோரும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய வெரைட்டியில் மீன்லாம் வச்சுருப்பாங்களாம் காலை டைம். இது ஈவினிங் ஆனதுனால எல்லாம் வித்துருச்சு, கொஞ்சமாக தான் கிடக்கு. இந்த பெரிய இறால்லாம் வந்து 2200. இந்த சைஸெல்லாம் இப்போ கையில் தூக்குறதெல்லாம் வந்து 1800, 600 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய கிராபு, அப்புறம் கறி மீன், நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்களாம். மார்னிங் நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஆனால் இங்கே கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். நம்ம இது வெளியே இருந்து வாங்கிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். இப்போது ஈவினிங் டைம்ங்கிறதுனால ஒரு 5, 5:30க்கு நமக்கு பஜ்ஜி அப்புறம் வந்து டீ தந்திருந்தாங்க. ஏதாவது ஒரு பஜ்ஜி, பழப்பூரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பக்கோடா டைப்பில், பஜ்ஜி டைப்பில் அப்படி தருவாங்களாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் ரெடி ஆகிட்டு இது வந்து ஒரு 5:30 6க்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க போட்டை. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க, அங்கே ஸ்டாப் பண்ணி போட்டுடுறாங்க. இனிமேல் மூவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ரெடி ஆகிட்டு அங்கே வெளியே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ நாங்களும் ரெடி ஆகிட்டு வந்து இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மற்ற மற்ற போட்டெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்களா, எல்லா போட்டும் அந்த வெளிச்சமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பியும் நாங்கள் போட்குள்ளே போயிட்டோம். போட்டில் போயிட்டு நம்ம என்ன கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம்.
இப்போ டின்னரோட கிளிப்பிங் வந்து என்கிட்ட மிஸ் ஆயிடுச்சு. டின்னருக்கு வந்து சப்பாத்தி தந்தாங்க, அப்புறம் சிக்கன் கறி தந்தாங்க. அப்புறம் நம்ம வந்து சிக்கன் தனியாக எடுத்து கொடுத்துருந்தோம்ல, அதுவும் ஈவினிங் நைட்டுக்கு வந்து 65 மாதிரி ரெடி பண்ணி தந்தாங்க.
நைட்டு பார்த்திங்கன்னா டான்ஸ் எல்லாம் ஆடி டயர்டாகி எல்லோரும் பயங்கரமாக படுத்து தூங்கிட்டாங்க. இது காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு சின்னதாக ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். மேலே நின்று பேக் சைடெலாம் நிறைய போட்டெல்லாம் மூவ் ஆகிட்டு இருந்தது. அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோம். எங்கள் போட்டுமே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு செக் அவுட் வந்து 9 to 10க்குள்ளே செக் அவுட் ஆகணும். ஸோ அதுக்காக ரெடி ஆகி நாங்களும் ரெடி ஆகிட்டோம். இந்த ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டில் இன்க்ளூட் தான். இப்போ பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, சாம்பார், சட்னி முடிச்சுட்டு நாங்கள் வந்து போட்லேருந்து அப்படியே 2-3 ஃபோட்டோஸ் மட்டும் உள்ளே எல்லோரும் குரூப்பாக உட்காந்து எடுத்துகிட்டு செக் அவுட் ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து குமரகம் மூவ் பண்ண போகிறோம். குமரகமில் ஒரு ரெசார்ட் வந்து புக் பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஸ்டே பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து குமரகம் வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்தது குமரகம் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you all, bye everyone.